கண்ணியமும் பாக்கியங்களும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முத்துப்பேட்டை கிளை ஒன்று நூற்பள்ளி சார்பாக வாரந்தோறும் நடைபெறக்கூடிய இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு தலைப்பாக அறிவை தேடுதல் என்ற தலைப்பை தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அறிவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அத்தியாவசியமான ஒரு தன்மை, பண்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைத்த ஏராளமான உயிரினங்களில் மிக சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருப்பதற்குரிய அடிப்படையே அறிவுதான். இந்த அறிவை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது, குல் இன்னமல் இல்மு இன்தல்லாஹ், அறிவு என்பது நபியே சொல்லுங்க அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. அன நபீரும் அன நதீரும் முபீன், நான் இறைவனிடமிருந்து வரக்கூடிய செய்தியை எடுத்து சொல்லக்கூடியவன் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் முல்கு என்ற அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தை சொல்கிறான். இப்போ இதிலிருந்து இறைவன் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நபியே நீங்கள் சொல்லுங்க, அறிவு என்பது யார்கிட்ட இருக்குது? அல்லாட்ட தான் இருக்குது. ஆனால் நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம மனிதர்களை பார்த்து பேரறிஞர், மூதறிஞர், அறிவுச்சுடரு அப்படின்றெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த அவர் பேரறிஞராக இருக்கிறதுக்கும் மூதறிஞராக இருக்கிறதுக்கும் அடிப்படை எங்கே இருக்குது? அல்லாட்ட தான் இருக்குது. அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியை பார்த்து சொல்ல சொல்கிறான், நபியே நீங்கள் சொல்லுங்க, அறிவு என்பது அல்லாட்ட தான் இருக்குது, அல்ல என்கிட்ட கிடையாது. அந்த இறைவன் கொடுத்த அந்த அறிவின் மூலமாக அவன் சொல்லக்கூடிய செய்தியை உங்கள்கிட்ட சொல்லுவேன் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் முல்கு என்ற அத்தியாயத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தின் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகிறான்.
அப்போ அறிவு என்பதை நாம் வந்து மனிதர்களுக்கு அறிவு இருக்கிறதாக நாம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். அதனால தான் நாம் அவருக்கு ஒரு அறிவை அல்லாஹ் கொடுத்துட்டான்னு வைங்களேன், உடனே அவரை போய் பாராட்டுறோம், மேடை போட்டு அவருக்கு வானளாவிய புகழ்ச்சிகளை நாம் புகழ்கிறோம். யாரை புகழணும்? படைத்த ரப்புல் ஆலமீனை புகழணும். அறிவு யார் கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தான். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், அறிவு என்பது அல்லாஹ்ட்ட தான்ப்பா இருக்குது. அந்த அறிவை கொடுத்த இறைவனை நீங்கள் புகழுங்க, மனிதர்களை புகழாதீங்க அப்படிங்கிற செய்தியை இன்டைரக்டாக இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகிறான். உதாரணமாக அறிவு மனிதர்களுக்கு இருக்குது என்று சொன்னால் நிறைய நம்ம பார்க்கலாம். ஒரு ஆசிரியர் இருப்பார், நாற்பது ஐம்பது மாணவர்களுக்கு பாடம் நடத்துவார். எல்லா மாணவர்களுமே ஒரே ரேங்கில் அந்த மாணவர்களை தேர்வு செய்ய வைக்க முடியுமா அந்த ஆசிரியரால? முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மனிதனுக்கு எந்த அறிவை எவ்வளவு கொடுக்குறானோ அந்த அளவுக்கு தான் அவரால் முடியும். அதையும் குறிப்பாக அந்த ஆசிரியருடைய பிள்ளையாக மகனாக இருந்தாலும் கூட அவருக்கு அந்த அறிவை புகட்டி விட முடியுமா? முடியாது. நிறைய வரலாறுகளை பார்ப்போம். ஆசிரியர் வீட்டு குழந்தைகள் அடி மோசமாக கூட இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கிறாங்க. நூஹை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த ஏகத்துவம், இந்த அந்த சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு எல்லாருக்கும் சொன்னாங்க. ஆனால் அந்த அறிவை தன்னுடைய மனைவியையோ அல்லது தன்னுடைய மகனையோ அறிவு பெற செல்ல முடியலை. என்ன செய்ய முடியல? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இறை தூதர். அந்த தூதர் தன்னுடைய மனைவிக்கு கூட இந்த அறிவை அவங்களுக்கு புகட்ட முடியவில்லை. தன்னுடைய மனைவிக்கு புகட்ட முடியல, தன்னுடைய பிள்ளைக்கு புகட்ட முடியல. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அல்லாஹ்ட்ட தான் அறிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தந்தையான அபூ தாலிபு நிறைய தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. யாருக்கு? இந்த மார்க்கத்துக்காக வேண்டி இஸ்லாமிய ஆரம்ப காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஏகத்துவத்தை சொன்ன மாத்திரத்தில் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கடுமையான முறையில் அந்த மக்கத்து இறை நிராகரிக்கக்கூடியவர்கள் பயங்கரமாக எதிர்த்தாங்க. அந்த நேரத்தில் எல்லாம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தது யாரு? இந்த பெரிய தந்தை தான். அவர்கள் பக்கபலமாக இருந்ததுனால அவங்களுடைய கடைசி நேரம் வஃபாத் ஆகக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ரொம்ப வருந்தி சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க, ஈமான் கொள்ளுங்க, அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்தி கேட்குறாங்க. உங்களுடைய முன் செஞ்ச பாவத்தை எல்லாம் நான் அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சு உங்களுக்கு பாவ மன்னிப்பை எடுத்து தந்துடுறேன், உங்களை சொர்க்கத்துக்குரியவனை ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தந்தைத்த மன்றாடுறாங்க. ஆனால் முடியலை. அதுக்கு இறைவன் கொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நபியே, நீங்கள் நினைச்சவங்களுக்கெல்லாம் அறிவு பெற செய்ய முடியாது, அவங்களையெல்லாம் நேர்வழியில் செலுத்த முடியாது அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், நிறைய நம்ம வந்து மூசாவுடைய வரலாறுகள் நம்ம கேட்டிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாத்தை பார்த்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஃபிரௌன்ட்ட போங்க, இன்னஹு தகா, அந்த ஃபிரௌன் சொல்றானே மிகப்பெரிய, அதாவது சர்வாதிகாரியாக மிகப்பெரிய அநியாயக்காரனாக இருக்கிறானே, அவன்கிட்ட போய் அவன் வழிகேட்டில் இருக்கிறான், அவன்கிட்ட இதுதான்ப்பா சத்தியம், இதுதான் நேர்வழி அப்படிங்கிற செய்தியை இந்த அறிவை அவன்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசாவுக்கு கட்டளை பிறப்பிக்கிறான். அப்போ அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? அல்லாட்ட கேட்குறாங்க, ரப்பிஷ் ரஹ்லி சதிரி வ யஸ்ஸிர்லி அம்ரி. அல்லாட்ட கேட்குறேன், இறைவா, அவன் இருக்கிறானே ரொம்ப கொடுங்கோலனாச்சே, அவன் பெரிய அக்கிரமக்காரன், அவன் மனிதர்கள் ஆண்கள் எல்லாம் கொண்டு குவிக்கக்கூடியவன், அவன் மிகப்பெரிய சர்வாதிகாரி, அந்த மாதிரியான உள்ளவன்ட்ட நான் போய் பேசுறதுக்கு என்னுடைய இதயத்தில் சதிர் க கல்வை விரிவாக்கி கொடு, அறிவாற்றலை கொடு, நாவாற்றலை கொடு அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்குறாங்க? ரப்புல் ஆலம்கிட்ட கேட்குறாங்க. அதாவது அறிவு என்பது இறைவன்ட்ட தான் இருக்குது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல தூதர்கள் மூலமாக நமக்கு அழகான முறையில் அறிவுறுத்துகிறான். அப்போ இறைவன்ட்ட அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னால் அப்போ அறிவு யார்கிட்ட இருக்குது? அல்லாட்ட தான் இருக்குது என்பதை நாம் துல்லியமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அறிவு எல்லாரும் இலகுவாக பெற முடியாது, எல்லாரும் இலகுவாக பெற முடியாது. உதாரணமாக சொல்கிறேனே, ஒரு மனிதனுக்கு எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் பணம் வரலாம், வரலாமா இருக்கக்கூடாதா? நிச்சயமாக வரும். இப்போ என்னுடைய பாட்டனார் முப்பாட்டனார் நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டு போவார். ஏன் நான் அனுபவிப்பேன். இன்றைக்கி நம்ம ஊர்லேயே நிறைய பார்க்குறோம், நிறைய சொத்துக்கு ஐநூறுரூவா அறநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின சொத்துக்கள்லாம் ஒரு தோப்பையே வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு குழியுடைய நிலை விலை எவ்வளவு? பல லட்சம். நல்லா அனுபவிக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதனால நம்மளோட குறையெல்லாம் சொல்லலை. ஆனால் இந்த செல்வம் என்பது ஒரு மனிதன் உழைச்சி சம்பாரிச்சாதான் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அவர் சம்பாரிச்சாலும் கொடுப்பான்ல, சம்பாதிக்காம சும்மா இருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.
ஏராளமான செல்வங்களை அவர் உழைச்சா கூட சம்பாதிக்க முடியாத இருக்கு. அவ்வளவு பல லட்சங்களை கடந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை எல்லாம் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நிலையை பார்க்குறோம். எந்த விதமான உழைப்புமே இல்லாமல் கிடைக்குது. அப்போ அவர் அதாவது எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் பணத்தை பெற முடியுதா இல்லையா? முடியுது. அதை போல பதவி இருக்குது. இந்த மாதிரியாக பல பதவிகளை இன்னைக்கு வகிக்கக்கூடிய நிலையை பார்க்குறான். ராஜ்யசபா உறுப்பினராக போவார், அவர் தேர்தலில் போட்டி இருக்கிட்டு இருக்க மாட்டார், அவருக்கு பதவி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு அரசன் இருப்பான், அந்த அரசனுக்கு பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்கள இளவரசன் அவன் செத்து போயிட்டான்னு சொன்னாக்க அந்த அரசனுடைய பிள்ளைக்கு அவனுக்கு மகுடம் சூட்டப்படும். அவன் ஏதாவது உழைச்சானா, மக்களுக்காக உழைச்சி ஆட்சிக்கு வந்தானா? கிடையாது. அப்ப இந்த மாதிரி எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் அவர்கள் பணத்தை பெற முடியும், அதிகாரத்தை பெற முடியும். ஒரு மனிதன் அழகா இருக்கிறான்னு வச்சுங்க, அது அவனால அவனுடைய உழைப்பானால பெற்றுக்கொண்டான அழகா இருக்கிறத கிடையாது. ஒரு மனிதன் அருவருப்பா இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவனுடைய செயலால் அவன் அருவருப்பா போயிட்டானா? கிடையவே கிடையாது. ஒரு தாய் தந்தையர்கள் நல்லா அழகா இருப்பாங்க, அவங்களுக்கு ஊனமான குழந்தைகளை அல்லாஹ் கொடுக்குறான். அதே மாதிரி ஒரு நல்ல சிவப்பா உள்ள தாய் தந்தையர்களுக்கு கருப்பா குழந்தைகளை கொடுக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கருப்பா உள்ளவங்களுக்கு சிவப்பாவெல்லாம் கொடுக்குறான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அவங்களுடைய உழைப்பு, எந்த விதமான முயற்சியுமே இல்லாமல் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அற்புதங்கள். இதே மாதிரி அதிகாரத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்குறான். அப்ப அந்த மாதிரியாக கொடுக்கக்கூடிய செயல்ல அறிவு மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, அது சும்மா கிடைக்காது. எப்படி கிடைக்காது? நம்ம பாட்டம் மூட்டனார் வந்து சம்பாரிச்சு வச்சுட்டு போய்க்கிறாரு அறிவை. அதாவது ஆசிரியர் வீட்டு குழந்தை ஆசிரியராக இருப்பானான்னு பார்க்க முடியாது, டாக்டர் வீட்டு குழந்தை டாக்டராக தான் இருப்பான்னு சொல்லி பார்க்க முடியாது. அது எல்லாமே இருக்கலாம் அப்படிங்கிறதை நம்ம யதார்த்தமாக பார்க்குறோம். ஆனால் அறிவு என்பது அல்லாட்ட தான் இருக்குது. அந்த அறிவை நாம வருந்தி இறைவனிட்ட மன்றாடி கேட்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் வசனம் இறங்குது. குர்ஆன் வசனம் இறங்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது வேகமாக ஓதுறாங்க. அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? நபியே, நீங்கள் உங்களுடைய நாவுகளை வேகமாக அசைக்காதீங்க, உங்களுடைய இதயத்தில் நாமே இந்த திருக்குர்ஆனை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்ல தெரியுமா? வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. நீங்க அல்லாட்ட கேளுங்க. எதை கேளுங்க? இறைவா இல்மை, இந்த அறிவை எனக்கு அதிகப்படுத்தி கொடு. சூரத்துல் தாஹா இருபதாவது அத்தியாயம் நூற்றி பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி கொடுக்குறான். அப்போ அறிவு என்பது அல்லாட்ட தான் இருக்குது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறத நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி கொடுக்குறான். அறிவு என்னட்டதாப்பா இருக்குது, அது என்னட்ட நீ வருந்தி கேட்டின்னு சொன்னா நான் உனக்கு தருவேன். வருந்தி கேட்கறது மட்டுமல்ல, அந்த வருந்தி கேட்கக்கூடிய அடிப்படைகள்லையே அறிவை பெறுவதற்காக உழைக்கணும், அதற்காக பல தியாகங்களை செய்யணும் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சொல்லிலிருந்து நாம் விளங்கி கொள்ள முடிகின்றது. அதே போல அந்த அறிவுங்கிறது எவ்வளவு அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சாங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன் கேளுங்க. புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த புகாரி கிறந்த அன்னைக்கு உலக அளவில் அந்த புகாரியுடைய ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸுகளை அவங்க சேகரம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த ஹதீஸ் மட்டுமே ஒரு மனிதன் பார்த்து படித்து அந்த ஹதீஸில் படித்த அடிப்படையில் அவன் இபாதத்து அமல்கள் செய்தாலே அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க இந்த இந்த ஹதீஸை சேகரம் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணாங்க தெரியுமா? வரலாறை எடுத்து பார்த்தா தெரியும். புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அதாவது அந்த கிரந்தத்தில் முதல் பக்கத்திலே கொடுத்துருப்பாங்க புகாரி ரஹமத்துல்லாஹியுடைய அவங்களுடைய வரலாறுன்னு சொல்லி. அவங்களுடைய பேர் புகாரி கிடையாது, அவங்களுடைய பேர் முஹம்மது, அவங்களுடைய தகப்பனார் பேர் இஸ்மாயில், முஹம்மது இஸ்மாயில் பின் அதாவது முஹம்மது அப்படிங்கிறது அவங்களுடைய இயற்பெயர். ஆனால் அந்த ரஷ்யாவில் உள்ள புகாரா என்ற ஊரை சார்ந்தவங்களாக இருந்ததுனால அவங்கள புகாரா புகாரின்னு சொல்லி அதாவது சொல் வழக்கத்தில் அது வந்துருச்சு. அந்த மாதிரியே தான் அவங்களுடைய பேர். அவங்க இந்த ஒவ்வொரு ஹதீஸையும் இன்றைய காலத்துடைய பயணம் கிடையாது. இப்போ நம்ம நினைச்ச மாத்திரத்தில் ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் சென்னைக்கு போயிடுவோம், முந்நூறு முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்கு போயிடுவோம். அன்றைய காலத்துல எல்லாம் சாலை வசதி கிடையாது, உணவுகள் வா சாலை ஓரங்கள்லாம் கிடைக்காது. தனக்கு தேவையான உணவும் பானங்களையும் தானே தூக்கிட்டு போகணும், வயிற்று வெளிச்சம் கிடையாது. அந்த மாதிரியான உள்ள காலகட்டத்தில் ஒவ்வொருத்திட்ட யார்கிட்டையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த செல் சொல்லும் செயலும் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி தேடி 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 அலைவாங்க. அலையிறது மட்டுமல்ல, சொன்னதோட கேட்டு வந்துட மாட்டாங்க. அவங்க சொன்னா நீ யார்கிட்டப்பா கேட்டா, நீ கேட்ட ஆளு அவருடைய காலத்தில் வாழ்ந்திருக்கிறாரா? அறிவிப்பாளர் வருஷம் சொல்லுவாங்க, ஹதீஸ் கிரந்தங்கள்ல வரும். ஆறு பேர் ஏழு பேர் வருவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட யார் கேட்டாங்களோ அவங்கள்ட்ட இருந்து யார் கேட்டாங்களோ அவங்கள்ட்ட இருந்து யார் கேட்டாங்கன்னு சொல்லி இங்கே அறிவிக்கக்கூடியவர் ஆறாவது ஏழாவது ஆளாக வருவார். அதையெல்லாம் ஆய்வு செஞ்சு கடைசியாக தான் உங்கள்கிட்ட அறிவிப்பு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ எவ்வளோ சிரமப்பட்டு அவங்க இந்த செய்தியை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க. இன்னைக்கு நாம முஸ்லீமாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய தியாகம் அவங்க செஞ்சது தான்.
அவங்க செஞ்ச அந்த தியாகத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு நிறைய நம்ம அமல்கள் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் அவர்கள் செய்த அறிவு தியாகம், அவர்கள் அந்த பெற்றிருக்கான்னு சொன்னால், அந்த அறிவை பெற்றிருக்கான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு மனிதன் அறிவை பெற வேண்டும் என்றால் அவன் பர்சனலாக உழைக்கணும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு உழைச்சாலும் உழைக்காட்டி கூட கிடைக்கும், பதவி கூட கிடைக்கும். ஆனால் எது கிடைக்காது? அறிவு என்பது அல்லாட்ட இருக்குது. அந்த அறிவை நாம பெற வேண்டும் என்றால் நாம பல தியாகங்களை செய்யணும். அது மட்டுமல்ல, அல்லாட்ட மன்றாடணும், இறைவா எனக்கு இல்மை கொடு. ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை ஏதாவது எதிர்நீச்சல் போடக்கூடிய நேரத்தில் அல்லாட்ட தான் கையேந்துவாங்க. ஃபிரௌனு துரத்திக்கிட்டு வர்றான் மூசாவை, மூசாவையும் அவனுடைய கவுமுகளையும் துரத்திக்கிட்டு வர்றான். இதோடு அவனை அடிச்சு விடணும்னு சொல்லி அவனோட அவனும் அவனுடைய பட்டாளங்களும் இராணுவமும் துரத்திக்கிட்டு வருது. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவருடைய கவுமுகளும் விரண்டு போகிறாங்க, விரண்டு ஓடுறாங்க. கடைசியாக நெருக்கி வரும்போது கடலை சந்திக்கிறாங்க. இந்த பக்கம் அதாவது ஃபிரௌனும் ஃபிரௌனும் படைகளும், இந்த பக்கம் கடல், கடலில் வந்து சாகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவன் ஃபிரௌனுடைய வாளுக்கு வெட்டுப்பட்டு சாகணும். இந்த மாதிரியான நேரத்தில் தான் அவங்களுடைய கவுமுகள் அந்த இஸ்ரவேலர்கள்லாம் கேட்க, மூசாவே உன்னை நம்பி வந்தமே, எங்களுக்குள்ள கதியை பார்த்தியா அப்படிங்கும்போது அல்லாட்ட கையேந்துறாங்க. இப்போ இன்னைக்கு கூட நீங்கள் பாருங்க, இன்னைக்கு இந்த அதாவது பலஸ்தீனத்தில் அந்த அதாவது இஸ்ரேல்காரன் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறானே, அந்த தாக்குதலுக்கு அதாவது எந்த விதமான ஆயுதங்களும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆயுதத்துக்கு தகுதியாக அல்லது இஸ்ரேலில் இருக்கிறதுக்கு நிகராக ஆயுதமே இல்லாத அந்த சின்ன படைகள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் நான் காலியாக்கிடுவேன்னு சொல்லி அமெரிக்கா வல்லாதிக்க அரசு சொல்லிச்ச. இன்னைக்கு வருஷத்தை கடந்துருச்சு. பூமிக்கு அடியில் தான் அவங்களுடைய ஆட்சி இருக்குது. அவங்களோட அவங்கள அடிச்சிடத்துக்கு முடியலை. காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்கிறாங்க. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அறிவை கொடுத்தான். அந்த அறிவின் மூலமாக அல்லாஹ் நம்மை பொறுப்பேற்றுக் கொள்வான், அல்லாஹ் நமக்கு போதுமானவன் என்ற உறுதியாக இருக்கிறதுனால இன்னைக்கு உலகம் எல்லாம் மூக்குல விரல வைக்கிறான். அந்த அளவிற்கு அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை நம்பி அதன் மூலம் அதன் அடிப்படையில் அவர்கள் செயல்படுறதுனால இன்னைக்கு மிகப்பெரிய வல்லரசுகள்லாம் அதாவது பின்தங்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம்.
அதே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு இடத்துல சொல்கிறான், அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிவு பெற்றவர்களும் பெறாதவர்களும் சமமாவார்களா? அல்லாஹ் கேட்குறான், சமமாவார்களா? எங்கே வேண்டாம் நீங்கள் போங்க, எந்த ஒரு நிலையிலையுமே அறிவு பெற்றவங்களும் அறிவு பெறாதவர்களும் சமமாக மாட்டார்கள். அதனால தான் இன்னைக்கு கல்விக்கு உயர்ந்த அந்தஸ்து. இன்னைக்கு கல்வியெல்லாம் இன்றைய ஒன்றிய அரசு சாமானிய மக்கள் எல்லாம் கல்வி கற்றுவிடக்கூடாது, மருத்துவராக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்தான். சாமானிய வீட்டு பிள்ளைகள்லாம் நீட்டு தேர்வில் போய் அட்டன் பண்ண முடியுமா? முன்னாடி எல்லாம் ப்ளஸ் டூ படித்து நல்லா ஹையஸ்டான மார்க் வாங்கி அந்த கட் ஆஃப் மார்க்கில் அதிகமான மார்க் எடுத்தால் மெடிக்கல் சீட்டுக்கு போயிடலாம். இப்போ போக முடியுமா? கிடையாது. நீட்டில் பாஸ் பண்ணணும். நீட்டில் பாஸ் பண்ணுறதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டி அந்த முகாம்கள் வச்சுருக்காங்களே, அதுக்காக சென்டர் வச்சுருக்காங்களே, அதில் பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து தான் அங்கே பயிற்சி எடுக்கணும். சாமானியர்களுக்கு முடியுமா? அப்போ அந்த அறிவை பெறுவதற்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆதிக்கவாதிகள். அந்த மாதிரியாக அறிவு என்பது தியாகம் செய்து பெற வேணும். ஒரு தகப்பனுக்கு நான் அறிவை கொடுத்துட்டேன், பிள்ளை அதிலிருந்து எடுத்துக்கிடட்டும், முடியுமா? முடியாது. சொத்தை அனுபவிக்கலாம், மற்ற மற்ற பதவிகள் அனுபவிக்கலாம், எதை கிடைக்காது. அறிவு மட்டும் அல்லாட்ட இருக்குது. அது அல்லாட்ட ஒவ்வொருத்தரும் பர்சனலாக, அதாவது தனித்தனியாக அல்லாட்ட வருந்தி கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர, த அதாவது தன்னுடைய அதாவது மூதாதையர்களுக்கு கொடுத்ததையோ அல்லது பெற்றோர்களுக்கு கொடுத்ததையோ நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி யாரும் அணை அதாவது கனவு காண முடியாது. அதற்காக யார் உழைக்கின்றார்களோ, அதற்காக வேறு யார் தியாகம் பண்ணுகின்றார்களோ, அதற்காக யார் அல்லாவிடம் மன்றாடுகிறார்களோ அவர்கள் தான் அறிவு பெற முடியும். அது இல்லாமல் பெற முடியாது என்பதற்கு நிறைய நமக்கு வரலாறு இருக்கு. அதுக்கு அடுத்ததாக நாம் அல்லாட்ட தான் அறிவு இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதே போல் அல்லாட்ட தான் கேட்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நாம் வாத்தியார்கிட்ட ஆசிரியர்கிட்ட போய் கற்றுத்தான்னு கேட்கக்கூடிய அதே நேரத்தில் யார்கிட்ட மனு போடணும்? முதல்ல அல்லாட்ட முதல்ல படு மனு போடணும். யாரெல்லாம் எனக்கு கல்வி ஞானத்தை கொடு, கல்வி அறிகை கொடு. அது வந்து அரபியாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, அல்லது மருத்துவமாக இருந்தாலும் சரி, அல்லது பிசிக்ஸு கெமிஸ்ட்ரி எனி ஒன் எதை நாம் படிக்க வேண்டுமாக இருந்தாலும் அதில் நமக்கு புரியலையே அப்படின்னு சொன்னால், இறைவா இந்த கல்வி எனக்கு புரியலை, எனக்கு புரியக்கூடிய அறிவை கொடு அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேட்கணும். இதை நான் சொல்லலை, இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து, நபியே அல்லாட்ட கேளுங்க, வ குர் ரப்பி ஜித்னி இல்மா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி தர்றான். அதனால தான் பள்ளிக்கூடங்கள்லையும் மதரசாக்கள்லையும் போன உடனே இந்த இந்த துவாவை சொல்லி சொல்லுவாங்க.
எதுக்கு? இதன் மூலமாக இறைவா எனக்கு அறிவை கொடு. சும்மா சாதாரணமாக ஏன் இந்த துவாவை படிச்சுட்டு போனால் கிடைக்காது. அதற்காக நாம் உழைக்கணும். அல்லாட்ட கேட்குற அதே நேரத்தில் நாம் உழைக்கணும். உழைக்கணும்னு சொன்னால் அதை திருப்பி திருப்பி படிக்கணும். நினைவாற்றலை கொடு அல்லான்னு கேட்கணும். கேட்டால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு கொள்ள முடியுது. அப்போ அந்த அடிப்படைகளில் நம்ம மாணவர்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லது படித்து பட்டம் பெற்று உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் நாம் அது மட்டும் இல்லாமல் நாம் ஏதேனும் ஒரு அதாவது நிர்வாகங்களில் அல்லது நமக்கு ஏதேனும் ஒரு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிரமமான ஒரு சூழலில் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கூட அப்போ நாம் என்ன கேட்கணும்? யா அல்லாஹ், நான் ஒரு நெருக்கடியான நிலையில சாப்பிட்டுக்கிட்டேன், இதுக்கு தீர்வை எனக்கு ஏற்படுத்து, இதை நான் எப்படி நடக்கணுங்கிறதுக்காக எனக்கு அறிவு கொடு அப்படின்னு சொல்லி. ஏன்னா மூசாதவர் கேட்டாங்க, நிறைய நபிமார்கள் கேட்டிருக்காங்க, நேரம் இல்லை அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுப்பா. அப்போ நிறைய எல்லா நபிமார்களுமே அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடத்துக்கு நமக்கு ஆயுதம் இருக்குது, நமக்கு படைபலம் இருக்குது, நமக்கு குடும்ப பேக்ரவுண்ட் இருக்குது அப்படின்லாம் நினைக்கல. என்ன பார்த்தாங்க, உடனே அல்லாட்ட தான் பண்ணுறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தான். அதே மாதிரி நாமளும் இறைவனிடம் இந்த பிரார்த்தனையை துவங்கி பிரார்த்தனையை செய்யக்கூடிய அதே நேரத்தில் நாம் அதற்காக உழைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் நமக்கு அறிவை தந்துட்டான்னு வைங்க, நம்ம ஸ்கூல் ஃபஸ்ட்டு, நம்ம வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு ப்ளஸ் டூவில் இந்த மாதிரியாக இருக்கும்போது, அல்லது வேறு ஏதேனும் ஒரு பதவிகளில் பெரிய ஒரு அந்தஸ்து எல்லாம் தந்துட்டான், வியாபாரத்தில் உயர்ந்த அந்தஸ்து தந்துட்டான், செல்வத்தை தந்துட்டான், ஆரோக்கியத்தை தந்துட்டான், அதே மாதிரி பிள்ளைகளை தந்திருக்கிறான், மனைவி மக்களை தந்திருக்கிறான். எதை தந்தாலும் இவ்வளவும் என்னுடைய உழைப்பால் கிடையாது, என்னுடைய முயற்சி கிடையாது, என்னுடைய அதாவது பயங்கரமான உழைப்பு, என்னுடைய பல தியாகங்கள்னால தான் கிடைச்சிச்சு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. எங்கே வைக்கணும்? யா அல்லாஹ் உன்னுடைய அருட்கொடை, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது எனக்கு தந்திருக்கிறானே, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் பிள்ளை செல்வமாக இருந்தாலும் நல்ல அழகான கண்ணியமான மனைவி மக்களை தந்திருந்தாலும் எதை தந்திருந்தாலும் இது என்னுடைய இறைவனுடைய அருட்கொடை அப்படின்னு சொல்லி வெறும் வார்த்தை அளவில் சொல்றது மட்டுமல்லாமல் நம்முடைய செயல் வடிவத்திலையும் நாம் அதை ஏற்படுத்தி இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு நீங்க நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். எப்படி? அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க, உன்னை நினைவு கூறுவதற்கும், அலா சுக்ரிக்க, உனக்கு நன்றி செலுத்துவதற்கும், வ ஹுஸ்னி இபாதத்திக்க, உன்னை அழகான முறையில் வணங்கக்கூடியவனாக என்னை ஆக்கிறே. நான் என்ன மாதிரியாக சொல்லித்தராங்க பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அறிவுக்கு எப்படியெல்லாம் சொல்லித்தராங்க. நம்ம ஏதோ வணங்கினோம் போனோம் தொழுகணும் சரியா போச்சு, நமக்கு உடனே சொர்க்கத்தை தந்துடணும் அப்படின்னு பார்க்காதீங்க. உன்னை வணங்குவதற்கு என்னை அதாவது எனக்கு நினைவு கொடு, உன்னை நினைவு கூறுவதற்கும் உன்னை அழகான முறையில் வணங்குவதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக என்று இறைவன்ட்ட கேட்கணும். ஏன் இதை கேட்கணும்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், சூரத்துல் மாவுன்ல சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிக்கு கேடுங்கிறான். அப்போ ஏன் கேடுன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறான், இவர்கள் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக தொழுகிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறான். ஆகவே அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளை, நாம் அறிவை தேட வேண்டிய நாம அந்த அறிவை நமக்கு தந்து பல பதவிகளை உயர்வுகளையும் பல்வேறு விதமான அந்தஸ்துகளை அல்லாஹ் தந்தால் கூட அதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய, அவனை அதிகம் அதிகமாக புகழக்கூடிய நன்மக்களாக இருப்பதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.